நீலகிரி மலை ரயில் வரலாறு பற்றி பார்க்கலாம் வாங்க. நீலகிரி மலை ரயில் என்பது தமிழ்நாட்டின் ஊட்டி மேட்டுப்பாளையம் இடையே இயங்கும் உலக புகழ்பெற்ற மலை ரயில் மார்க்கமாகும். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உருவாக்க பின்னணி 1854 பிரித்தானிய ஆட்சி காலத்தில் ஊட்டிக்கு செல்ல ஒரு ரயில் பாதை அமைக்கும் திட்டம் முதன் முதலில் முன்வைக்கப்பட்டது. மலையின் உள்ள சரிவுகள், குன்றுகள், பள்ளங்கள் ஆகியவற்றால் கட்டுமானம் மிக கடினமாக இருந்ததால் வேலை பல ஆண்டுகள் தள்ளி போனது. முக்கிய கட்டுமான காலம் என்று பார்த்தால் முதலில் 1891 மேட்டுப்பாளையம் முதல் குன்னூர் வரை ரயில் பாதை அமைக்கும் வேலை தொடங்கப்பட்டது. 1908 முழுமையாக மேட்டுப்பாளையம் குன்னூர் ஊட்டி ரயில் பாதை முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. நீலகிரி ரயிலின் சிறப்பு என்னவென்றால் இது இந்தியாவின் ஒரே மலை ரயில் இதுவாகும். மிகுந்த சரிவுகளில் ரயில் சக்கரத்தில் உள்ள சிறப்பு கருவி பீனியன் பாதையில் உள்ள பற்களுடன் ரேக்கில் இணைந்து ரயிலை மேலே ஏறச் செய்கிறது. வழித்தடத்தை பார்க்கலாம் வாங்க. மொத்த நீளம் 46 கிலோமீட்டர். பாதையின் முக்கிய நிலையங்கள் மேட்டுப்பாளையம், கூடலூர் ரோடு, குன்னூர், அரவங்காடு, ஊட்டி. இயற்கை அழகு இந்த பாதையில் இருக்கும் பார்வை திடல்கள் என்று பார்த்தோமேயானால் 250க்கு மேல் பாலங்கள், 16க்கும் மேற்பட்ட சுரங்கங்கள், பசுமை மிக்க தேயிலை தோட்டங்கள், காடுகள், பள்ளத்தாக்குகள், நீர்வீழ்ச்சிகள், யுனெஸ்கோ பாரம்பரியம். இன்றைய முக்கியத்துவம் தமிழகத்தின் மிகப்பெரிய சுற்றுலா ஈர்ப்புகளில் ஒன்று. ஊட்டி பயணத்தின் அடையாளம் என்று கருதப்படுகிறது. படங்களிலும் ஆவணப்படங்களிலும் அடிக்கடி பயன்படுத்தப்படும் அழகிய ரயில் என்ற சிறப்பம்சம் இதற்கு உண்டு.